அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய்ய பஅதஹு வபஅத். எல்லா புகழும் ஏகிறவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிரைவிட மேலாக நேசிக்கக்கூடிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் என் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய், அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற இந்த நிகழ்வின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும்ம சும்ம அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான செய்தி, நாம் தினமும் அவசியமாக நாம் கேட்க வேண்டிய ஒரு துஆ. நமது வாழ்க்கையில் அதிகம் அதிகமாக இந்த துஆவை நாம் கேட்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு பல்வேறு துவாக்களை பல்வேறு சந்தர்ப்பங்களில் கேட்கக்கூடியதை அழகிய முறையில் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த துவாவானது புகாரியில் இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸாகவும் முஸ்லீமில் இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸாகவும் இருக்கிறது. அல்லாஹும்மா இன்னி அஊது பிகா மினல் அஜ்ஸி வல் கசலி வல் ஜுபுனி வல் ஹரமி வல் புஹ்லி வஅஊது பிகா மின் அதாபில் கப்ரி வமின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத். ஒரு அற்புதமான ஒரு துவா. அர்த்தத்தை நாம் கவனித்தோம் என்று சொன்னால், இப்படி ஒரு வாசகத்தை கொண்டு நாங்கள் துவா கேட்டிருப்போமா என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். அல்லாஹுமா அல்லாஹுவே, இன்னி அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கசலி, அல்லாஹுவே பலவீனம், சோம்பேறித்தனம், கோழைத்தனம், வயோதிகம், கஞ்சத்தனம் ஆகிய அனைத்தையும் விட்டு நிச்சயமாக நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். கபரினுடைய வேதனையை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். வாழ்க்கை, அந்த உலகத்தில் வாழக்கூடிய அந்த வாழ்வு, இந்த வாழ்க்கை இன்னும் மரணத்தில் ஏற்படக்கூடிய குழப்பத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அழகிய துவா. இந்த துவாவை நாம் அதிகம் அதிகமாக நம்முடைய வாழ்வில் நாம் கேட்டு வர வேண்டும். பலவீனம் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது, சோம்பல்தனம் இருக்கக்கூடாது, கோழைத்தனம் இருக்கக்கூடாது, வயோதத்தில் ஏற்படக்கூடிய அந்த குழப்பங்கள், விஷயங்கள், கஞ்சத்தனம் அது இருக்கக்கூடாது. இப்படி ஒரு மனிதனுக்கு எந்தெந்த குணாதிசயங்கள்லாம் ஆகுமானதாக இருக்காதோ அதை விட்டும் நாங்கள் பாதுகாவல் தேடக்கூடியதாக இருக்க வேண்டும். அழகிய ஒரு வாசகத்தை கொண்டு அல்லாஹுடைய தூதர் நமக்கு துவாக்களை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த துவாவை அதிகம் அதிகமாக நாம் தொழுகையிலையும் நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அல்லாஹ்விடத்தில் நாம் இந்த துவாவை கேட்டு வருவோம். அல்லாஹும்மா இன்னி அஊது பிகா மினல் அஜ்ஸி வல் கசலி வல் ஜுபுனி வல் ஹரமி வல் புஹ்லி வ அஊது பிகா مِنْ عَذَابِ الْقَبْرِ وَمِنْ فِتْنَةِ الْمَحْيَا وَالْمَمَاتِ. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கக்கூடிய இந்த துவாவை அல்லாஹ் நமக்கு கபுல் செய்து இப்படிப்பட்ட ஒரு மோசமான குணத்தை விட்டும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக, பலவீனத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக, சோம்பேறித்தனத்தை விட்டும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக, கோழைத்தனத்தை விட்டும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக, கஞ்சத்தனத்தை விட்டும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக. இந்த வாழ்க்கையிலும் நமக்கு ஏற்படக்கூடிய இந்த மரணத்துடைய அந்த தருவாயிலையும் நமக்கு ஏற்படக்கூடிய குழப்பத்தை விட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை பாதுகாத்து அருள்வானாக என பிரார்த்தனை செய்வோம். மீண்டும் நாளைய தினம் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற இந்த நிகழ்வின் வாயிலாக வேறொரு செய்தியோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.